இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அனைவருக்கும் சமாதானம். மரியா வால்டோட்டாவிற்கு வெளிப்படுத்தின கடவுள் மனிதன் என்ற காவியத்திலிருந்து அத்தியாயம் அறுநூற்றி நாற்பத்தி நான்கு. இராயப்பர் அருளப்பரோடு உரையாடுகிறார். ராயப்பரும் அருளப்பரும் சீமோன் வீட்டு மட்டுப்பா மாடியின் மீது இருக்கிறார்கள். அது தன் உச்சியில் இருக்கிற நிலவால் ஒளியேற்றப்பட்டிருக்கிறது. அவர்கள் லாசரின் வீட்டை சுட்டி காட்டியபடி தணிந்த குரலில் ஏதோ பேசுகிறார்கள். அந்த வீடு முழுவதும் மூடியும் அமைதியாகவும் இருக்கிறது. அவர்கள் மட்டுப்பாவின் மீது முன்னும் பின்னுமாக நடந்தபடி நீண்ட நேரமாக பேசி கொண்டிருக்கிறார்கள். அதன்பின் நான் அறியாத ஏதோ ஒரு காரணத்தினால் அந்த விவாதம் அதிக உயிரோட்டமுள்ளதாகிறது. முன்பு அடக்கமாயிருந்த அவர்களுடைய குரல்கள் இப்போது தொனியில் அதிகரிக்கின்றன, மிக தெளிவாக கேட்கின்றன. இராயப்பர் தமது முஷ்டியால் கைப்பிடி சுவரை அடித்தபடி சொல்கிறார், நாம் அப்படி செயல்பட வேண்டும் என்பதை நீர் புரிந்து கொள்ளவில்லையா? கடவுளின் பெயரால் நான் உம்மிடம் பேசுகிறேன். எனவே நான் சொல்வதை கேளும். பிடிவாதமாயிராதேயும். நான் சொல்கிறபடி செயல்படுவதுதான் நல்லது. அது கோழைத்தனத்தாலோ அல்லது பயத்தாலோ அல்ல, மாறாக கிறிஸ்துநாதரின் திருச்சபைக்கு தீமை பயக்கக்கூடிய ஒரு முழு அழிவை தவிர்க்கும்படியாகத்தான். அவர்கள் இப்போதும் நம் ஒவ்வொரு அசைவையும் கவனிக்கிறார்கள். நான் அதை கவனித்தேன். நான் சொல்வது சரி என்று நிக்கோதேமுசும் உறுதிப்படுத்தி இருக்கிறார். நாம் ஏன் பெத்தானியில் தங்கியிருக்க முடியாது? அதே காரணத்திற்காகத்தான். இந்த வீட்டிலோ அல்லது நிக்கோதேமுசின் வீட்டிலோ அல்லது நிக்கேயின் வீட்டிலோ அல்லது அனஸ்தாசிகாவின் வீட்டிலோ நாம் தங்குவது ஏன் அதிக விவேகமுள்ளதாக இல்லை? எப்போதும் அதே காரணத்திற்காக தான். திருச்சபையின் தலைவர்களின் சாவினால் திருச்சபை அழிந்து போவதை தடுக்கும்படியாக. நரகம் கூட அதை அழித்துவிடவோ அல்லது அதற்கு எதிராக வெற்றி கொள்ளவோ முடியாது என்று நம் குரு பல தடவைகள் நமக்கு உறுதியளித்துள்ளாரே என்று அருளப்பர் அவருக்கு பதில் சொல்கிறார். அது உண்மைதான். கிறிஸ்துநாதரின் மேல் நரகம் வெற்றி கொள்ளாதது போலவே திருச்சபையின் மீதும் அது வெற்றி கொள்ளாது. ஆனால் மனிதர்கள் அப்படி செய்வார்கள். மனிதனாக அவதரித்த கடவுளுக்கு எதிராக அவர்கள் வெற்றி கொண்டது போல அவர் சாத்தானின் மேல் வெற்றி கொண்டார். ஆனால் மனிதரின் மேல் வெற்றி கொள்ள அவரால் முடியாதிருந்தது. ஏனென்றால் வெற்றி பெற அவர் விரும்பவில்லை. அவர் ரட்சிக்க வேண்டியிருந்தது. அதனால் அவர் மரிக்க வேண்டியிருந்தது. அதுவும் அத்தகைய மரணத்தை அடைய வேண்டியிருந்தது. ஆனால் அவர்களை தோற்கடிக்க விரும்பியிருந்தார் என்றால் எத்தனை தடவைகள் அவருக்காக அவர்கள் வைத்த எல்லா விதமான கண்ணிகளையும் அவர் தவிர்த்தார். திருச்சபைக்காகவும் கண்ணிகள் வைக்கப்படும். ஆனால் அவருடைய முதல் குருக்களாகிய நம்மால் எல்லா வகுப்புகளையும் சேர்ந்த இன்னும் அதிகமான குருக்கள் உருவாக்கப்பட்டு தங்கள் ஊழியத்திற்கென ஆயத்தம் செய்யப்படுவதற்கு முன்பாக தற்போதைய தலைவர்கள் அழிக்கப்படுவதை தடுக்கும் அளவுக்கு நாம் விவேகமுள்ளவர்களாக இருந்தால் அது முற்றிலும் அழிந்து போகாது. உம்மையே ஏமாற்றிக் கொள்ளாதேயும் அருளப்பரே. மந்தை இன்னமும் பலவீனமாகவும் அச்சமுள்ளதாயும் இருக்கிற மந்தை எல்லாவற்றிற்கும் மேலாக பாலஸ்தீனத்தில் உள்ள மந்தை சிதறி போகும்படியாக அதன் ஆயர்களை கொல்வதற்கு பரிசேயர்களும் வேதபாரகரும் குருக்களும் யூத ஆலோசனை சங்க உறுப்பினர்களும் எல்லாவற்றையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். பல ஆட்டுக்குட்டிகள் தங்கள் பங்கிற்கு ஆயர்களாகும் வரையிலும் இந்த மந்தையை நாம் ஆயர்களின்றி விட்டுவிடக்கூடாது. எத்தனை பேர் ஏற்கனவே கொல்லப்பட்டு விட்டார்கள் என்று நீர் பார்த்திருக்கிறீர்.
உலகத்தின் எப்பேற்பட்ட ஒரு பெரும் பகுதி நமக்காக காத்து கொண்டிருக்கிறது என்று யோசித்து பாரும். அவருடைய கட்டளை தெளிவாயிருந்தது. நீங்கள் போய் சகல ஜாதி ஜனங்களுக்கும் என் சுவிசேஷத்தை பிரசங்கித்து பிதாசுதன் எஸ்பிரித்து சாந்துவின் நாமத்தினாலே அவர்களுக்கு ஞானஸ்தானம் கொடுத்து நான் உங்களுக்கு கட்டளையிட்ட சகலத்தையும் அவர்கள் கடைபிடிக்கும்படி போதியுங்கள். தம் ஆடுகளையும் ஆட்டுக்குட்டிகளையும் மேய்க்கும்படி அவர் ஏரிக்கரையில் மூன்று முறை எனக்கு கட்டளையிட்டார். மேலும் நான் வயோதிகனாக இருக்கும்போதுதான் என் இரத்தத்தாலும் உயிராலும் கிறிஸ்துநாதருக்கு சான்று பகரும்படி நடத்தி செல்லப்படுவேன் என்றும் அவர் தீர்க்க தரிசனம் உரைத்தார். அந்த இடம் இங்கிருந்து மிகவும் தொலைவாயிருக்கிறது. லாசரின் சாவுக்கு முன் அவருடைய பேச்சுகளில் ஒன்றை நான் சரியானபடி புரிந்து கொண்டுள்ளேன் என்றால், நான் ரோமைக்கு போய் அங்கு அழிவற்ற திருச்சபையை ஸ்தாபிக்க வேண்டும். மேலும் தமது சுவிசேஷ போதகம் இன்னும் நிறைவேறவில்லை என்பதால் எப்பிராயீமுக்கு விலகி செல்வது சரிதான் என்று அவரே தீர்மானிக்கவில்லையா? சரியான நேரத்தில் தான் அவர் கைது செய்யப்பட்டு சிலுவையில் அறையும்படி யூதேயாவிற்கு திரும்பி வந்தார். நாம் அவரை கண்டு பாவிப்போம். லாசரும் மரிய மதலேனும் மார்த்தாவும் பயப்படுகிற மக்கள் என்று யாரும் கூற முடியாது. இருந்தாலும் இங்கே அவருடைய அவருடைய தேவ வார்த்தை யூதேயர்களால் மூச்சு திணறடிக்கப்படும் என்பதால் அதை வேறு எங்காவது எடுத்து செல்லும்படி ஆழ்ந்த துயரத்தோடு இருந்தாலும் அவர்கள் இங்கிருந்து போயிருக்கிறார்கள் என்பதை உம்மால் காண முடிகிறது. அவரால் தம்முடைய பிரதான குருவாக தேர்ந்தெடுக்கப்பட்ட நான் முடிவு செய்துவிட்டேன். என்னோடு மற்றவர்கள், அதாவது அப்போஸ்தலர்களும் சீடர்களும் இதே விதமாக முடிவு செய்திருக்கிறார்கள். நாம் பல்வேறு இடங்களுக்கு சிதறி போவோம். சிலர் சமாரியாவுக்கும், சிலர் பெரிய கடலை நோக்கியும், சிலர் பீனிசியாவை நோக்கியும், அதை தொடர்ந்து முன்னேறி சென்று சீரியாவுக்கும் தீவுகளுக்கும் கிரேக்கத்திற்கும் ரோமை பேரரசுக்கும் செல்வோம். இங்கே இருக்கிற இந்த இடங்களில் களைகளும் யூதேய விஷமும் ஆண்டவருடைய வயல்களையும் திராட்சை தோட்டங்களையும் தரிசு நிலங்களாக ஆக்குகின்றன என்றால் நாம் மற்ற இடங்களுக்கு போவோம். அங்கே ஒரு சாதாரண அறுவடை அல்ல, ஒரு செழிப்பான அறுவடை இருக்கும்படியாக மற்ற நிலங்களிலும் திராட்சை தோட்டங்களிலும் நாம் மற்ற விதைகளை விதைப்போம். இந்த இடங்களில் ஆத்துமங்களின் மீனவனாகிய நானும் என் சகோதரர்களும் ஆண்டவருக்காக ஆத்துமங்களை பிடிக்க முடியாதபடி யூதர்களின் வெறுப்பு தண்ணீர்களை நஞ்சாக்கி அவற்றை நோய் தன்மை உள்ளவையாக ஆக்குகின்றன என்றால் நாம் மற்ற நீர்நிலைகளுக்கு போவோம். நாம் ஒரே நேரத்தில் விவேகமாகவும் புத்திசாலித்தனமாகவும் இருக்க வேண்டும். என்னை நம்பும் அருளப்பரே, நீர் சொல்வது சரிதான். ஆனாலும் மாதாவின் நிமித்தமாக நான் வற்புறுத்தி கொண்டிருந்தேன். நான் அவர்களை விட்டு விலக முடியாது, விலகவும் கூடாது. நாங்கள் இருவரும் மிக அதிகமாக துன்பப்பட நேரிடும். அது என் மட்டில் ஒரு தீமையான செயலாக இருக்கும் என்று அருளப்பர் அவருக்கு பதில் கூறுகிறார். நீர் இங்கேயே இருப்பீர், அவர்களும் இங்கே இருப்பார்கள். ஏனென்றால் இங்கிருந்து அவர்களை பிரித்து அகற்றுவது முறையற்ற காரியமாக இருக்கும். அதற்கு மாதா ஒருபோதும் சம்மதிக்க மாட்டார்கள். நான் பிற்பாடு உங்களோடு சேர்ந்து கொள்வேன். அவர்கள் மேற்கொண்டு பூமியில் இல்லாதிருக்கும் போது நீர் வருவீர். நீர் இளைஞர், வாழ்வதற்கு உமக்கு இன்னும் நீண்ட ஒரு நீண்ட காலம் இருக்கிறது. ஆனால் மாதாவுடையது மிக குறுகியதொன்றாக இருக்கிறது.
ஏன்? ஒருவேளை அவர்களுக்கு சுகமில்லையா? துன்பப்படுகிறார்களா? பலவீனமாக இருக்கிறார்களா? ஓ இல்லை, காலத்திற்கும் துயரங்களுக்கும் அவர்கள் மீது எந்த அதிகாரமும் இல்லை. அவர்கள் எப்போதுமே தோற்றத்திலும் ஆத்துமத்திலும் இளமையாக இருக்கிறார்கள். இன்னும் மேலாக பேரமைதியோடு அல்லது பேரானந்தத்தோடு இருக்கிறார்கள் என்று நான் சொல்ல வேண்டும். அப்படியானால் நீர் ஏன் அப்படி சொன்னீர்? ஏனென்றால் தொடர்ந்து அதிகரிக்கிற அவர்களுடைய அழகும் மகிழ்ச்சியும் தன் திருசுதனோடு தன்னுடைய மறு ஐக்கியம் ஏற்கனவே மிக அருகில் இருக்கிறது என்பதை அவர்கள் உணர்கிறார்கள் என்பதன் அடையாளமாக இருக்கிறது என்று நான் உணர்கிறேன். நான் சொல்வது ஒரு முழுமையான மறு ஐக்கியத்தை பற்றி. ஏனென்றால் ஆன்ம ரீதியான ஐக்கியம் ஒருபோதும் நின்று போகவில்லை. சர்வேஸ்வரனுடைய பரம ரகசியங்களை மூடியுள்ள திரையை நான் உயர்த்த மாட்டேன். ஆயினும் அவர்கள் தன் திருச்சுதனை அவருடைய மகிமையான தோற்றத்தில் ஒவ்வொரு நாளும் காண்கிறார்கள் என்பதில் நான் நிச்சயமாயிருக்கிறேன். அதுவே அவர்களுடைய பாக்கியம். அவரை கண்டு தியானிப்பதில் அவர்களுடைய ஆத்துமம் ஒளிர்விக்கப்பட்டு எதிர்காலம் முழுவதையும் கடவுள் அறிவது போலவே அவர்களும் அறியக்கூடுமானவர்களாய் இருக்க செய்கிறது. தன் சொந்த எதிர்காலத்தை பற்றியும் அவர்கள் இன்னும் தன் சரீரத்தோடு இந்த பூமியின் மீது தான் இருக்கிறார்கள். ஆயினும் தவறாக பேசிவிடுவேனோ என்ற பயமில்லாமல் என்னால் சொல்ல முடியும், அவர்களுடைய ஸ்பிரித்து ஏறக்குறைய எப்போதும் பரலோகத்தில் இருக்கிறது. அவர்கள் தன் திருவுதரத்தில் சர்வேசனை சுமந்திருந்த போது இருந்தது போல இப்போதும் அவர்கள் அவர் அவர்களில் இருக்கிறார் என்று சொல்வதில் ஒரு தேவநிந்தனையான வார்த்தையை நான் பேசுகிறேன் என்று நான் நினைக்கவில்லை. அவர்கள் கடவுளோடு கொண்டுள்ள ஐக்கியம் அப்பேற்பட்டதாக இருக்கிறது, அதையும் விட மேலானதாக இருக்கிறது. வார்த்தையானவர் சேசு கிறிஸ்துவாகும்படி அவர்களோடு ஒன்றித்திருந்தது போல இப்போது ஒரு புது மனுஷீகத்தை, அதுவும் சேசுவினுடைய மனுஷீகத்தையே பெற்றுக்கொண்டு ஒரு இரண்டாவது கிறிஸ்துவாக இருக்கும் அளவுக்கு மாதா அவரோடு ஒன்றித்திருக்கிறார்கள். நான் சொல்வது தப்பறை என்றால் கடவுளின் தப்பிதத்தை நான் அறியச் செய்து அதற்காக என்னை மன்னிப்பாராக. அவர்கள் சிநேகத்தில் ஜீவிக்கிறார்கள். இந்த சிநேக நெருப்பு அவர்களை பற்றி எறியச் செய்கிறது, அவர்களை போஷித்து அவர்களை ஒளிர்விக்கிறது. இதே சிநேகத்தின் நெருப்பு ஒரு முன்குறிக்கப்பட்ட கணத்தில் அவர்களுக்கு எந்த வேதனையும் இன்றி அவர்களுடைய உடல் அழுகி போகாத விதத்தில் அவர்கள் அவர்களை நம்மிடமிருந்து கடத்தி சென்றுவிடும். நாம் மட்டுமே துக்கம் கொண்டாடுவோம். குறிப்பாக நான் நம் ஆசிரியையை, நம் வழிகாட்டியை, நம்மை தேற்றுகிறவர்களை இனி நாம் கொண்டிருக்க மாட்டோம். நான் உண்மையாகவே தன்னந்தனியாக இருப்பேன். கண்ணீரை அடக்கும் பெருமுயற்சியால் ஏற்கனவே அவருடைய குரல் நடுங்குகிறது. அவரோ முன் எப்போதும் சிலுவையில் அடியிலும் கல்லறையிலும் கூட ஒருபோதும் அனுபவித்திராத அளவுக்கு இருதயத்தை பிளக்கிற ஒரு கேவுதலால் பீடிக்கப்படுகிறார். ராயப்பரும் கூட அமைதியோடு தான் என்றாலும் அழத் தொடங்குகிறார். அழுகையுள்ள குரலில் அவர் அருளப்பரிடம் அவரால் முடிந்தால் மாதாவின் மறுஜீவியத்தை கடந்து போகும்போது அல்லது குறைந்தபட்சம் அவர்களுடைய அடக்கத்தின் போது தமக்கு தகவல் சொல்லும்படி மன்றாடி கேட்கிறார். என்னால் முடிந்தால் அப்படி செய்வேன், ஆனால் அது மிகவும் சந்தேகம்தான்.
எலியாஸ் ஒரு பரலோக சுழல் காற்றால் நெருப்பு மயமான ரதத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டது போலவே அவர்களுக்கும் நடக்கும் என்று எனக்குள் ஏதோ ஒன்று என்னிடம் சொல்லுகிறது. நிகழவிருக்கிற அவர்களுடைய கடந்து போகுதலை அறியக்கூட எனக்கு நேரம் இருக்காது. எந்த அளவிற்கென்றால் அதற்குள்ளாக அவர்கள் தன் ஆத்துமத்தோடு மோட்சத்தில் இருப்பார்கள். ஆனால் குறைந்தது அவர்களுடைய சரீரமாவது இங்கு இருக்குமே. குருவின் சரீரம் இருந்தது போல அவர் கடவுளாய் இருந்தாரே. அது அப்படி இருப்பது அவருக்கு தேவையாய் இருந்தது. ஆனால் அவர்களுக்கு அப்படி அல்ல. தமது உயிர்ப்பை கொண்டு அவர் யூதேய அவதூறுகளை பொய் என்று அவர் எண்பிக்க வேண்டியிருந்தது. சிலுவை மீது தமது மரணத்தினால் சந்தேகத்திற்கு உள்ளானதும் அவரே மறுதளித்ததுமாகிய உலகத்தை தமது காட்சிகளை கொண்டு அவர் நம்ப செய்ய வேண்டியிருந்தது. ஆனால் அவர்களுக்கு அது தேவையில்லை. ஆயினும் என்னால் அப்படி செய்ய முடியுமென்றால் நான் அதை நீர் அறிய செய்வேன். போய் வாரும் என் பாப்பானவரும் கிறிஸ்துநாதரில் என் சகோதரருமான ராயப்பரே. மாதா நிச்சயமாக எனக்காக காத்து கொண்டிருப்பார்கள் என்பதால் நான் அவர்களிடம் திரும்பி போகிறேன். கடவுள் உம்மோடு இருப்பாராக. உம்மோடும் இருப்பாராக. மாதாவிடம் எனக்காக ஜெபம் செய்யும்படி சொல்லும். ஆலோசனை சங்க விசாரணையின் இரவில் என் கோழைத்தனத்திற்காக மறுபடியும் ஒரு முறை என்னை மன்னிக்கும்படி படியும் சொல்லும். அது என்னால் என் இருதயத்திலிருந்து அகற்ற முடியாத ஒரு நினைவாயிருக்கிறது. அது எனக்கு சமாதானமின்றி இருக்க செய்கிறது. ராயப்பரின் கன்னங்களில் மீண்டும் கண்ணீர் வழிந்தோடுகிறது. அவர்கள் எனக்கு ஒரு தாயாயிருப்பார்களாக. அவர்களுடைய துயரம் மிகுந்த ஊதாரி மகனுக்கு ஒரு அன்பு தாயாக. நான் அவர்களிடம் சொல்ல தேவையில்லை. அவர்கள் இரத்த உறவுள்ள தாயை விட அதிகமாக உம்மை நேசிக்கிறார்கள். சர்வேசனுடைய மாதாவின் நேசத்தோடு அவர்கள் உம்மை நேசிக்கிறார்கள். ஒப்பிடவும் தகுதியற்ற பாவம் செய்த யூதாசை முதலாய் மன்னிக்க அவர்கள் தயாராய் இருந்தார்கள் என்றால் உம்மை அவர்கள் மன்னித்திருக்க மாட்டார்களா என்று நினைத்து பாரும். சமாதானம் உமக்கு. என் சகோதரரே, நான் போய் வருகிறேன். நீர் என்னை அனுமதித்தால் நானும் பின்னே வருகிறேன். மறுபடியும் ஒரு தடவை அவர்களை பார்க்க வேண்டும் என்று விரும்புகிறேன். வாரும். யாரும் காணாமல் எந்த சாலையில் கெத்செமனிக்கு போவதென்று எனக்கு தெரியும். அவர்கள் புறப்பட்டு ஜெருசலேமை நோக்கி விரைவாகவும் அமைதியாகவும் நடக்கிறார்கள். ஆனால் பட்டணத்திலிருந்து அதிக தொலைவான பக்கத்தில் ஒலிவமலையை சென்றடைகிற சாலை வழியாக செல்கிறார்கள். அதை அவர்கள் வந்தடைகிற போது ஏற்கனவே விடிய தொடங்குகிற நேரமாயிருக்கிறது. அவர்கள் கெத்செமனிக்கு போய் அந்த சிறு வீட்டை நோக்கி இறங்குகிறார்கள். மட்டுப்பா மீது இருக்கிற மாதா அவர்கள் வருவதை கண்டதும் ஒரு மகிழ்ச்சி ஒலி எழுப்பியபடி அவர்களை சந்திப்பதற்காக கீழிறங்கி ஓடி வருகிறார்கள். ராயப்பர் உண்மையாகவே அவர்களுடைய பாதங்களில் முகம் குப்புற விழுந்து, அம்மா, என்னை மன்னியுங்கள் என்கிறார். எதற்காக? ஒருவேளை ஏதாவது பாவம் செய்து விட்டாயா? என்னிடம் எல்லாவற்றையும் வெளிப்படுத்துகிறவர் விசுவாசத்தில் நீ அவருடைய தகுதியுள்ள ஸ்தானாதிபதி மட்டும் என்று மட்டும்தான் வெளிப்படுத்தி இருக்கிறார். ஒரு சில வே வேளைகளில் உணர்ச்சி வசப்படுகிறவனாக இருந்தாலும் எப்போதும் ஒரு நீதிமானாகவே நான் உன்னை கண்டிருக்கிறேன். எனவே எதற்காக நான் உன்னை மன்னிக்க வேண்டும்? ராயப்பர் அழுது மௌனமாயிருக்கிறார். அருளப்பர் விளக்குகிறார். தேவாலய முற்றத்தில் சேசுவை மறுதளித்ததினால் ராயப்பர் தன் மனதில் இளைப்பாற்றி அடைய முடியாதவராயிருக்கிறார். இது கடந்து போன ஒரு காரியம். அது நீக்கப்பட்டு விட்டது ராயப்பா. சேசு ஒருவேளை உன்னை கடிந்து கொண்டாரா? ஓ இல்லை. அவர் முன்பை விட இப்போது உன்னை குறைவாக நேசிக்கிறவராக இருந்தாரா? இல்லை, உண்மையாகவே இல்லை. அதற்கு மாறாக அவரும் அவரோடு நானும் என்னை எப்படி உன்னை புரிந்து கொண்டிருக்கிறோம், உன்னை மன்னித்து விட்டோம் என்று அதுவே உமக்கு சொல்லவில்லையா? அது உண்மைதான். நான் எப்போதும் அதே மூடனாகவே இருக்கிறேன். அப்படியானால் போய் சமாதானத்தோடு இரு. நாம் எல்லோரும், நீ, நான், மற்ற அப்போஸ்தலர்கள், தியாகன்மார் அனைவரும் மோட்சத்தில் மனித கடவுளுக்கு பக்கத்தில் சேர்ந்திருப்போம் என்று நான் உனக்கு சொல்கிறேன். எனக்கு அருளப்பட்டுள்ளபடி நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். தான் கமாலியலுக்கு செய்தது போலவே மாதா ராயப்பரின் தலைமீதும் தன் கரங்களை வைத்து அதன் மீது ஒரு சிலுவை அடையாளம் வரைகிறார்கள். அவர்களுடைய திருப்பாதங்களை முத்தமிடும்படி ராயப்பர் குனிகிறார். அதன் பின் எழுந்து நிற்கிறார். முன்பை விட எவ்வளவோ அதிகமாக அமைதியோடு இருக்கிறார். இன்னும் அருளப்பரின் அருகாமையோடு அவர் மேல் வாசலுக்கு திரும்பி சென்று அதை கடந்து போகிறார். அருளப்பர் அந்த நுழைவு வாசலை மூடிய பிறகு மாதாவிடம் திரும்பி போகிறார். காட்சி முடிகிறது. ஆமென்.